அப்படியே அப்படியே வாங்க.
அப்படியே போ, அப்படியே போ.
தலைவரா நீங்கள்.
அண்ணா அப்படியே.
அண்ணா சைடில், அண்ணா சைடில்.
அண்ணா மேலே பார்த்தவங்க.
ஐயோ, எதுக்குங்க கூப்பிட்டுருக்காரு?
அப்படியே பாருங்க.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
அண்ணா
அண்ணா இங்கே பாருண்ணா, அப்படியே இங்கே பாருண்ணா. அம்மா வாங்க, பின்னாடி நிற்காதீங்க, பின்னாடி நிற்காதீங்க, வாங்க, பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், வாங்க.
அப்படியே இங்கே பாருங்க. எடுத்துட்டீங்களா?
ஓகே வாங்க, பின்னால் வாங்க. பஸ் கொஞ்சம் வாங்க, அப்படி பின்னால் வாங்க.
அண்ணா இதுக்கு மேலே
அண்ணா கை கீழே போடுங்க. இங்கே பாருங்க, பாருங்க அண்ணா, அண்ணா இங்கே பாருங்க.
அண்ணா
நிகழ்ச்சி அமைப்பாளர் ரொம்ப லேட் பண்றீங்க பாருங்க.
சார் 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 இங்கே பாருங்க சார். சார் ஓகேங்க சார்.
அண்ணா இங்கே பாருண்ணா.
இப்ப வாலண்டியர்ஸ்
ஓகேங்கண்ணா.
நீங்க தான் வருவாங்க, நீங்க தான் பிளாக் பண்ணிட்டீங்க.
இல்லை இல்லை
அண்ணா அண்ணா கொஞ்சம் அப்படியே விலகுங்கண்ணா.
வெளியில் இங்கே சவுண்டாக இருக்கும், அங்கே சவுண்டாக இருக்கும் தலைவர், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம்.
மாமன்னர் அல்லாள இளையநாயகருடைய வரலாற்றை போற்றுகின்ற வகையில் அவருடைய பிறந்த நாளில் அவருடைய வாரிசுதாரர்களாக இருக்கக்கூடிய அனைவருடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய பரமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அவர் எழுப்பிய அந்த மண்கோட்டை சிதலமடைந்த நிலையில் இருப்பதை புதுப்பித்து ஒரு பெரிய மாபெரும் நினைவு சின்னமாக மணிமண்டபமாக அதை உருவாக்கிவிட வேண்டும். அதற்காக பாரதிய ஜனதா கட்சியும் அதில் பெரும் முயற்சியை எடுக்கும். அதே நேரத்தில் தொல்லியல் துறை மூலமாக மத்திய அரசு மூலமாகவும் அதற்குரிய நிதியை வழங்கி அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக உருவாக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி உறுதுணையாக இருக்கும்.
சார், இப்பதான் முதல் முறையா அரசு விழா எடுக்கிறாங்க. இந்த சென்ற அதிமுக ஆட்சியில் இது அறிவிக்கப்பட்டு இப்ப திமுக ஆட்சியில் இது நிறைவேற்றப்பட்டிருக்கு.
பாராட்டத்தக்கது. அதாவது ஒரு எத்தனையோ மன்னர்கள் நம்முடைய சங்க காலத்தில் இருந்து அதற்கு முன்பும் அதனைத் தொடர்ந்தும் குறுநில மன்னர்கள் பல மன்னர்கள் இருந்தாலும் கூட நம்முடைய இளைய நாயகர் பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய சேவை மனப்பான்மையோடு அவர் ஆண்ட காலம் இருந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த பகுதி வளமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இவருடைய பணிதான். இந்த நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த அணை அமைப்பதற்கு, அதனைத் தொடர்ந்து ராஜவாய்க்கால் மூலமாக மிகப்பெரிய பாசன பகுதியை இந்த பகுதியிலே உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த மாமன்னர். இவரை தவிர்த்து இவர் இல்லாமல் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக நடந்திருக்க முடியாது. ஆக ஒரு வரலாற்றில் மன்னர்களாக இருந்தவர்கள் ஆண்டார்கள், பல படையெடுத்தார்கள் என்றெல்லாம் இருந்ததை விட மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று பார்க்கிற போது அதில் வரலாற்றிலே முதன்மையானவராக இருப்பவர் மாமன்னர் இளையநாயகர் அவர்கள். ஆக அந்த வகையிலே இவருக்கு அரசு விழா எடுத்திருப்பது, அது முந்தைய அரசு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்ட காலத்திலே அவர்கள் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருப்பதும் அவர்களுக்கும் பாராட்டு. அதே போல் அது தொடர்ந்து அவர்கள் தானே அறிவித்தார்கள், நாங்கள் இதற்கு செய்ய வேண்டும் என்று இல்லாமல் அதை தொடர்ந்து செய்திருக்கக்கூடிய இந்த அரசுக்கும் பாராட்டு. ஆக இது தொடர்ந்து இன்னும் நல்ல முறையில் நடைபெற வேண்டும். இதைவிட இது ஒரு சிலையை அமைத்து ஒரு அரசு விழாவை இப்படி நடத்துவதை விட ஒரு கோட்டை அமைக்க வேண்டும். எப்படி பாளையங்கோட்டையிலே கூட நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்முடைய கோட்டை அழிந்து போனாலும் கூட அதை புதுப்பித்து அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னமாக ஒரு மிகப்பெரிய கோட்டையை உருவாக்கினார்களோ, அதே போல் பூம்புகாரில் எப்படி ஒரு சின்னம் உருவாக்கப்பட்டதோ அதே போல பரமத்திலேயும் இளையநாயகருடைய கோட்டை புதுப்பிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு மத்திய அரசு மூலமாக என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ அதை பாரதிய ஜனதா கட்சி செய்யும்.